சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறையினர் வங்கி சார்ந்த திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக எச்டிஎஃப்சி வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கு கோவையில் நடைபெற்றது. நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறு குறு தொழில் சார்ந்த துறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்திய அளவில் அதிகம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கோவை மாவட்டத்தில் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டுக்காகவும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் கோவை எச்டிஎஃப்சி வங்கி சார்பாக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த சிறு குறு தொழில் துறையினர், புதிய தொழில் முனைவோர், சுய தொழில் துவங்க விரும்பும் இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எச்டிஎஃப்சி வங்கியின் கோவை மண்டல தலைவர் இளமுருகு கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட தொழில் மையத்தின் வணிகத்துறை அலுவலர் சாந்தா ஷீலா கலந்து கொண்டார். இதில் சிறு குறு தொழில் துறையினர் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கான அரசு மானிய கடன் குறித்தும், வங்கிகளில் உள்ள பல்வேறு தொழில் சார்ந்த திட்டங்கள் குறித்தும் விரிவாக உரையாற்றினர். மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான மானிய திட்டங்கள், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வங்கிகளில் கடன் பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்தும் பேசினர்.
இந்த ஹெச்டிஎஃப்சி சிறு குறு தொழிலுக்கான அறிவுசார் கருத்தரங்குக்கு இங்கே வந்ததுக்கு நன்றி. கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்சத்துக்கு மேலான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நிறையா ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பேங்க்கில் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அவங்க நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை. இந்த விழிப்புணர்வுக்கு ஏற்றுறதுக்கு வேண்டி எங்கள் பேங்க் வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எல்லா வங்கி வாடிக்கையாளர்களும் கூப்பிட்டு இது மாதிரி கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கோம். இது எங்கள் ரெண்டாவது கருத்தரங்கு. பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் கவர்மெண்ட் என்ன மானியம் கொடுக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி, எங்கள் வங்கியில் பார்த்தீங்கன்னா, எங்கள் வங்கியில் மட்டும் இல்லை, எல்லா வங்கியிலையும் அஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு கோடி ரூபா மட்டும் கொலாட்ரல் ஃப்ரீ லோனும்பாங்க, கவர்மெண்ட் கேரண்டியில் அந்த அந்த லோன் இருக்குது. அதே நேரத்தில் வட்டி மானியத்தோடு இருக்குது, முதல் மானியத்தோடு இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் சிறு குறு தொழில்கள் கோயம்புத்தூர் தொழில்களுக்கு தொழிலதிபர்களுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ வாங்க, be be with us for this thing. Thank you for
Sir,
தொழில்துறையினர் எந்த அளவுக்கு பயனடைக்கிறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஆம், தொழில் பண்ணுறாங்க. ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் டர்ன் ஓவர்லாம் ஈஸியாக பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு பேங்க்கில் போனீங்கன்னா பேலன்ஸ் ஷீட் பேஸ் பண்ணி கேட்குறாங்க. எல்லோரும் பேலன்ஸ் ஷீட் இருந்தால் தான் வரணுங்கிறாங்க. இப்போல்லாம் அப்படி கேட்குறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கே வந்து கேஷ் ஃப்ளோ பேஸ்ட் ஃபண்டிங்னு வச்சுட்டாங்க. உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் பேஸ் பண்ணி உங்கள் வரவு ஒரு கம்பெனிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த வரவு.